நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா Tamil mozhi varalaru அந்த பாடத்தில் இருந்து சங்க இலக்கியத்தில் வினையெச்சங்கள் அப்படிங்கிற தலைப்பு குறித்து தாங்க நம்ம பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மொழியினுடைய அந்த இலக்கணம் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறத படிக்கிறது தான் நம்ம மொழி வரலாறுங்க. அப்படி பார்க்க போனால் சங்க இலக்கியத்தில் வினையெச்சங்கள் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. வினையெச்சம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் சொல்லும் பொழுது வினை எஞ்சி கிளவி அப்படின்னு சொல்லுவாருங்க. வினையெச்சத்தை வினை எஞ்சி கிளவி அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்தது வினை எஞ்சி கிளவிக்கு வினையும் குறிப்பும் நினைய தோன்றி முடிபாகுமே ஆவையிற் குறிப்பே ஆக்கமுடு வருமே அப்படிங்கிறது நூற்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வினையெச்சங்கிறது அது வினையும் குறிப்பும் தெரிநிலை வினையும் குறிப்பு வினையும் கொண்டு முடியும் அப்படிங்கிறாருங்க. தெரிநிலை வினையும் குறிப்பும் கொண்டு முடியும், குறிப்பு வினை கொண்டு முடிஞ்சால் ஆக்கச்சொல்லோடு வரும் அப்படிங்கிறதான் இந்த நூற்பாவினுடைய கருத்து சொல்லுவாங்கங்க. இப்போ என்னென்னா அந்த வினையஞ்சி கிழவின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த வினையெச்சம் அப்படிங்கிறதுக்கு நம்ம தொல்காப்பிய உரையாசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவங்களுடைய ஸ்டைலில் சொல்கிறது என்ன அதுக்கு டெஃபினேஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இளம்பூரணர் என்ன சொல்கிறாருன்னா வினைச்சொல்லை ஒழிபாக நிற்பது. நல்லா கேட்டுக்கோங்க. இளம்பூரணர் என்ன சொல்கிறாருன்னா வினையெச்சம் அப்படிங்கிறதுக்கு என்ன டெஃபினேஷன் அவர் சொல்கிறாருன்னா வினைச்சொல்லை ஒழிபாக நிற்பதுங்கிறார். சேனாவரையர் என்ன சொல்கிறாருன்னா வினையை ஒழிபாக உடைய வினை, வினையை ஒழிபாக உடைய வினை அப்படிங்கிறது சேனாவரையருடைய கருத்துங்க. தெய்வச்சிலையார் என்ன சொல்கிறாருன்னா வினையெச்சமாவது மற்றொரு வினைச்சொல்லோடு அல்லது முற்று பெறாது நிற்கும், மற்றொரு வினைச்சொல்லோடு அல்லது முற்று பெறாது நிற்கும். இது தெய்வச்சிலையாருடைய கூற்றுங்க. அடுத்தது வினைச்சொல்லாவது பால் உணர்த்தாது காலம் காட்டி நிற்கும் அப்படின்னு தெய்வச்சிலையார் சொல்கிறாருங்க. நச்சினார்க்கினியர் பார்த்தீங்கன்னா முடிக்கும் வினையை ஒழிபாக உடைய வினைச்சொல்லும், முடிக்கும் வினையை ஒழிபாக உடைய வினைச்சொல்லும், இது நச்சினார்க்கினியர் கூற்றுங்க. கல்லாடனார் என்ன சொல்கிறாருன்னா வினைச்சொல்லை ஒழிபாக உடைய சொல் அப்படிங்கிறாருங்க. இந்த கூற்றெல்லாம் ரொம்ப முக்கியங்க. யார் யாரெல்லாம் வந்து உரையாசிரியர், இப்போ நம்ம இளம்பூரணருடைய நச்சினார்க்கினியர் உரையும் வச்சு இன்றைக்கி நம்ம படிச்சுட்டு இருக்கிற நம்ம எளிமையாக நம்ம தேர்வுக்கு போகிற அந்த நோக்கத்தில் நம்ம படிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு இன்னொரு எம்ஏ பத்தாதுங்க நமக்கு. ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த கோட் வந்து நீங்கள் நல்லா நினைவில் வச்சுக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வினையெச்சங்கள் பற்றி நம்ம தொல்காப்பியர் சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும், சொல்லதிகாரத்தில் செய்து செய்யு செய்பு செய்தன செய்யியர் செய்யிய செய்யின் செய்ய செயற்கென அவ்வகை ஒன்பதும் வினையஞ்சு கிளவின்னு சொல்லுவாருங்க. 9 வகையான வினையெச்சங்கள் சொல்கிறாருங்க. இது நமக்கு தெரிந்தது தான். அந்த 9 வகையான வினையெச்சங்களையும் இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தொல்காப்பியர் சொல்கிற அந்த செய்து செய்யு செய்பு செய்தனங்கிற அந்த 9 வகையான வினை எச்சங்களும் எப்படி பயின்று வருகிறது, எப்படி பயின்று வருகிறது? ஒன்றே ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். இந்த 9ம் உரையாசிரியர்கள் இந்த 9 வினையெச்சமும் சில பேர் ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, இல்லை இந்த செய்துங்கிறது இறந்த காலத்தை குறிக்கும்பார், இன்னொருத்தர் இல்லை இது முக்காலமும் காட்டும்பார். இப்படி இந்த 9 வினையெச்சங்களையும் உரையாசிரியர்கள் அவங்களுடைய பார்வையில் அது எந்த காலமாக சொல்கிறாங்க ஒரு விஷயம். இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிற விஷயங்க. இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிற விஷயம். அப்போ இதை நம்ம பார்க்கலாங்க. இந்த கிளாஸில் இதுதான் நமக்குங்க. முதல்ல செய்துன்னு எடுத்துக்கலாங்க. செய் கூட்டல் இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். செய் வினையடி வேர்ச்சொல், இத்து அப்படிங்கிறது இறந்த கால உருபன், நமக்கு தெரியும் இறந்த கால உருபன், ஊ வினையச்ச விகுதி. சரிங்க, இதுதான் நம்ம செய்துங்கிறதுக்கு பிரிக்கிறதுங்க. இப்போ இந்த செய்து அப்படிங்கிற இந்த வினையச்சம் சங்க இலக்கியத்தில் நிறைய இடத்துல பயின்று வரும். இங்கே உதாரணத்துக்கு ஒரு 3 கொடுத்துருக்குறாங்க. நற்றிணையிலிருந்து ஒரு பாடல் வரிகளும், பால் கதிர் மண்டிலம் பகல் செய்து ஆற்றி சேயுயிர் பெருவரை சென்றவன் மறைய அப்படின்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. நற்றிணையிலங்க செய்து வந்திருக்கு. அதே மாதிரி ஐங்குறுநூறில் தேற்றம் செய்து நப்புணர்ந்த இனின்னு கொடுத்துருக்காங்க. குறுந்தொகையிலிருந்து இனியது கேட்டு இன்புருக இவ்வூரே அப்படிங்க, கேட்டு செய்து அதெல்லாம் அந்த வினையச்ச வாய்ப்பாடுங்க. இதில் என்ன செய்து இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்போ இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த செய்து அப்படிங்கிற இந்த வினையெச்சங்கள் இறந்த காலத்தை உணர்த்தி நிற்குதுங்க. மேலே இந்த சொன்ன இந்த நற்றிணை வரிகள்லையும் ஐங்குறுநூறு வரியிலையும் குறுந்தொகை வரியிலையும் இந்த செய்து அப்படிங்கிறது இறந்த காலத்தை உணர்த்தி நிற்கிறது. சரிங்க, தொல்காப்பிய உரைக்காரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செய்து அமைப்புடைய வினையெச்சமே பெரும்பான்மை வழங்கி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்துங்கிற இந்த வினையெச்சம் பெரும்பான்மை இது வழங்கி வரும் அப்படிங்க. அதனால தான் தொல்காப்பியத்தில் செய்து அப்படிங்கிறதுக்கு முன்னுரிமை கொடுத்து நூற்பாவின் முதலில் செய்து வைத்தாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. உரைக்காரர்கள் கருத்து சங்க இலக்கியத்திலும் உண்மையாக உள்ளதுங்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா செய்து என்னும் இறந்த காலம் உணர்த்தும் வினையெச்சம், நல்லா கேட்டுக்கோங்க, இறந்த காலத்தை உணர்த்தக்கூடியது தான் இந்த வினையெச்சம். எது? இந்த செய்து அப்படிங்கிறது இறந்த காலத்தை உணர்த்தக்கூடிய வினையெச்சங்க. ஆனால் இந்த இறந்த காலம் உணர்த்தும் வினையெச்சம் எதிர்காலம் உணர்த்தும் இடங்களும் உண்டு அப்படின்னு அந்த மயக்கம், கால மயக்கம், நம்ம எப்படி திணை மயக்கம் படிக்கிறோம் இல்லைங்களா, கால மயக்கம்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலத்துக்கு வர்றது இந்த அந்த மாதிரி உண்டுங்கிறது நம்ம தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் இருக்குது. செய்தென பாருங்க, செய்தென எச்ச இந்த இந்த இது வந்து இறந்த காலம் எய்திடன் உடைத்தே வாரா காலம். வாரா காலம்னா எதிர்காலம்னு அர்த்தங்க. அப்போ இது இறந்த காலம் மட்டும் இல்லை, எதிர்காலத்தையும் உணர்த்தக்கூடிய இடங்களும் இருக்குது. இதுக்கு பேர் தாங்க கால மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுதாங்க செய்து பற்றி நம்ம அப்போ செய்து அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறந்த காலம் உணர்த்தக்கூடியது. ஆனால் தொல்காப்பியரே என்ன சொல்லிட்டாரு இன்னொரு நூற்பாவில், இது வாரா காலம் உணர்த்தக்கூடிய இடமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இதுதான் பெரும்பான்மையாக வழங்கி வரக்கூடிய ஒரு வினையெச்சம் அப்படிங்கிறது கருத்துங்க. அடுத்தது செய்யூ அப்படிங்கிறதுங்க. செய்யூ பார்க்கணுன்னா செய் கூட்டல் ஊ. சரிங்க. செய் வேர்ச்சொல் வினையடி, ஊ வினையெச்ச விகுதி. இதற்கு ஒரு 3 சங்க இலக்கிய பாடல்கள் கொடுத்துருக்காங்க. மாமழை இடியூ, இடியூ எப்பவுமே நம்ம அளபடை படிக்கும் பொழுது இடியூ ஊ அந்த ஊகாரம் அது வந்து நம்ம சைலண்டாக தான் சொல்லணும். மாமழை இடியூ தளி சொரிந்தன்றே. இப்போ இடியூ செய்யூ, இந்த செய்யூங்கிற வாய்ப்பாடு தான் இடியூ. நீங்கள் வந்து வாய்ப்பாடு தான் அதுங்க, அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய சொற்களை தான் பார்க்கணும். ஐயோ செய்யூவே இதில் இல்லை அப்படி நம்ம எடுத்துக்கக்கூடாது. என் நண்பர்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல வேண்டியதில்லை. வேங்கை விரியினர் சிதறி தேன் சிதையூ பலவின் பழத்துள் தங்கும் அப்படிங்கிறது அகநானூறுங்க. துய்த்தலை மந்தியை கையீடு பயிரும் அதிராயானர் முதிரத்து கிழவ, இது புறநானூறுங்க. இப்போ இங்கெல்லாம் வந்து நம்ம இந்த செய்யூ அப்படிங்கிற வினையெச்ச வாய்ப்பாடு வந்திருக்குதுங்களா. சரி, இன்னொன்று கூட கொடுத்துருக்காங்க பாருங்க குறுந்தொகையில், கனைவிடு புடையு காணம் கல்லன. சரிங்க. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, சேனாவரையரும் நல்லா கேட்டுக்கோங்க, இதுதான் நீங்கள் குறிப்பெடுக்க வேண்டியது. சேனாவரையரும் நச்சினார்க்கினியரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த செய்யூங்கிற அமைப்புடைய வினையெச்சங்கள் இறந்த காலத்தை உணர்த்தும் அப்படிங்கிறாங்க. யாருங்க? சேனாவரையரும் நச்சினார்க்கினியருங்க. ஆனால் தெய்வ சிலையார் என்ன சொல்கிறாரு, செய்யூ அமைப்புடைய வினையெச்சங்கள் இறப்பு அல்லது நிகழ்வினை உணர்த்துங்கிறார். இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இறந்த காலத்துக்கும் வரலாம், நிகழ்காலத்தையும் உணர்த்தலாம். இது வந்து தெய்வ சிலையாருடைய கூற்றுங்க. எப்படி இருந்தாலும் செய்யூ அப்படிங்கிற அந்த அமைப்புடைய வினையெச்சங்களை உருபன் பகுப்பு செய்தால் காலம் உணர்த்த, சிலது காலம் வெளிப்படையாக உணர்த்தாதுங்க. காலம்னா இந்த உருபன் நம்ம சொல்கிறோம்ல, இப்போ இத்து இப்படி சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ நம்ம இத்து அப்படி சொல்கிற செய்து, அதில் வந்து செய் கூட்டல் இத்துங்கிறோம். அது வந்து அந்த கால உருபன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெளிப்படையாக உணர்த்தும். ஆனால் இதில் வந்து காலம் உணர்த்த வெளிப்படை உருபன் இல்லைங்கிறாங்க. அதில் இப்போ செய் கூட்டல் ஊ அப்படின்னு தான் இருக்குது, செய் கூட்டல் ஊன்னு தான் இருக்குது. அதில் எங்கே காலம் உணர்த்தக்கூடிய வெளிப்படை உருபன் அதில் காணப்படலை. ஆனாலும் இப்போ உங்களுக்கு நான் வெளிப்படை உருபன் என்னன்னு சொல்கிறதுன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். செய் கூட்டல், இப்போ இதில் செய் கூட்டல், இது இருங்க ஒரு நிமிஷம், செய் கூட்டல் இத்து கூட்டல் ஊ இருக்குது. இந்த இத்து வந்து வெளிப்படையாக காலத்தை உணர்த்தக்கூடியது, எல்லாத்துலேயும் இப்படி உணர்த்தாது. இப்போ இதில் செய் கூட்டல் ஊ தான் இருக்குது. ஊ வினையச்ச விகுதி, செய் அப்படிங்கிறது வினையடி, இதில் காலம் வெளிப்படையாக வராதுங்க. இதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா காலம் உணர்த்த வெளிப்படை உருபன், இதில் பாருங்கள், காலம் உணர்த்த வெளிப்படை உருபன் காணப்படவில்லைங்கிறாங்க. இருந்தாலும் சங்க இலக்கியத்தில் இந்த செய்யூ என்பது இறந்த காலம் உணர்த்தக்கூடியதாக மிகுந்த அளவில் வரை, அதாவது அதிகம் இறந்த காலமே உணர்த்தி நிற்குது. எது? இந்த செய்யுங்கிறது. மேலும் இந்த செய்யுங்கிற வினையெச்சம் வந்து குறைந்த அளவில் தான் காணப்படுகின்றது சங்க இலக்கியத்தில் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செய்பு, செய் கூட்டல் பூ, செய்ங்கிறது வினையடி, பூ அப்படிங்கிறது வினையெச்ச விகுதி. ஒரு 3 உதாரணம் கொடுத்துருக்காங்க. கழலோன் காப்ப கடுகுபு போகி அருசுனை மருங்கின் மருகுபு வந்த. சரிங்களா? கழலோன் காப்ப கடுகுபு போகி அருசுனை மருங்கின் மருகுபு வந்தன்னு இது குறுந்தொகையில் சொல்லியிருக்காங்க. வளரத்தொடினும் வெலவுபு திரிந்து, இது புறம்ல வருது. தேரா நெஞ்சம் கையெருபு வாட, இது வந்து பார்த்திங்கன்னா நற்றிணையில் வந்திருக்கு. இப்போ இந்த செய்பு அப்படிங்கிற வாய்ப்பாடுகளை வர்றதுதான் இந்த கையெருபு, வவ்வுபு, வளரத்தொடினும் வவ்வுபு திரிந்து வவ்வுபு, அருசுனை மருங்கின் மருகுபு வந்த, இது செய்பு. இப்போ இந்த செய்பு கடுகுபு, அப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த செய்புங்கிறது பாருங்க, இந்த செய்பு அமைப்புடைய இந்த வினையெச்சங்கள் எல்லாம் நிகழ்காலம் உணர்த்தி நிற்கும். நோட் பண்ணிக்கோங்க. அப்படின்னு சொல்றது யாருன்னா சேனாவரையர். இந்த செய்பு அமைப்புடைய இந்த வினையெச்சங்கள் எல்லாம் நிகழ்காலம் உணர்த்தி நிற்கும் அப்படின்னு சொல்றவர் வந்து சேனாவரையர். இது நமக்கு முக்கியம். அதாவது தொல்காப்பிய உரையாசிரியர்கள் இந்த வினையெச்சங்களை ஒவ்வொருத்தரும் என்னென்ன காலம் சொல்லிடுறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த செய்பு நச்சினார்க்கினியர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். நச்சினார் சரி, இதில் முதல்ல முடிச்சிருவோம். அதாவது சேனாவரையர் செய்பு அமைப்புடைய வினையெச்சங்கள் நிகழ்காலம் உணர்த்தி நிற்கும் ஒன்று. ரெண்டாவது தெய்வச்சிலையார் என்ன சொல்றாருன்னா, செய்பு அமைப்புடைய வினையெச்சங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, அவை வருகின்ற வருகை முறையினை வைத்து சூழ்நிலைக்கேற்ப முக்காலமும் உணர்த்துங்கிறார். இது சேனாவரையர் என்ன சொல்லிட்டாரு, செய்புங்கிறதுப்பா நிகழ்காலம் உணர்த்தும் சொல்லிட்டார். தெய்வச்சிலையார் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை, அது வரக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மூன்று காலமும் உணர்த்தி நிற்கும். இது தெய்வச்சிலையாருடைய கூற்று. நீங்கள் ஹின்ஸ் எடுக்கும் பொழுது யார் இதை சொன்னால் நீங்கள் எடுக்கணும், கண்டிப்பாக எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர் அவர் என்ன சொல்றாருன்னா, செய்பு அமைப்புடைய வினையெச்சங்கள் பெரும்பாலும் நிகழ்காலம் உணர்த்தும் அப்படின்னு நம்ம நச்சினார்க்கினியர் சொல்லிட்டார். இப்போ உரைகாரர்கள் கூற்று இவ்வாறாக இருந்தாலும் காமனாக அதில் பார்க்கும் பொழுது சங்க இலக்கியத்தில் செய்பு அமைப்புடைய வினையெச்சங்கள் கால உருபன்கள் இல்லை. இதுலேயும் கால உருபன்கள் இல்லைங்களே, செய் குட்டல் பூதான் இருக்குது, கால உருபன் இல்லைங்க. இல்லைனாலும் இது இறந்த காலமே உணர்த்துகிறது. அப்போ இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த செய்யுங்கிற வினையெச்சத்திலையும் கால உருபன் வெளிப்படை உருபன் இல்லைங்க. ஆனாலும் அது சங்க இலக்கியத்தில் இறந்த காலத்தை தான் உணர்த்துது. அதே போல செய்புங்கிற இந்த வினையெச்சமும் கால உருபன்கள் வெளிப்படையாக இல்லையே, ஆனாலும் இது இறந்த காலத்தை தான் உணர்த்தியிருக்கு சங்க இலக்கியத்திலைங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, அடுத்து செய்தென, செய்து என, இதில் ரெண்டு பாருங்க மிங்கில் ஆயிருக்கு. செய் கூட்டல் இத்து கூட்டல் என் கூட்டல் ஆ, அப்போ செய் வினையடி, இதில் பாருங்க உருபன் வெளிப்படையாக இறந்த கால உருபன் இதில் வந்திருக்கு. என் வினையடி. சரிங்க. ஆ வினையச்ச விகுதி. என் ஏன் வினையடின்னு சொல்கிறோம் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இதில் ரெண்டு மிக்ஸ் ஆகிருக்குல்ல, செய்து குட்டல் எனங்கிறத தான் நம்ம செய்தனன்னு எடுக்கிறோம். ஸோ செய் அப்படிங்கிறதுல முன்னாடி இருக்கிறதுல ஒரு வினையடி இருக்குது, என் அப்படிங்கிறது ஒரு வினையடி இருக்குங்க. அடுத்து இதில் பாருங்கள், செய்து அப்படிங்கிற ஒரு நிமிஷம் இருங்க, ரோல் பண்ணிக்கிறேன். செய்து அப்படிங்கிற வினை எச்சத்தோட என் என்னும் எச்சம், செய்துங்கிறது ஒரு வினை எச்சங்க, எனங்கிறது ஒரு எச்சம். சரிங்க, செய்து என, என்னு சொல்லிட்டு மன்னிக்கணும், எனங்கிறது ஒரு எச்சம். இவை இணைந்து இரண்டும் சேர்ந்து ஒன்றா நின்று இங்கே ஒரு வினையெச்சமாக நமக்கு காட்டுதுங்க. சரிங்க. இப்போ அப்போ என என்பதனை இணைப்பு உருபனாகவும் கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார். எனங்கிறத இணைப்பு உருபனாகவும் கொள்ளலாம். சரி, இருக்கட்டும். இதில் வந்து ஒரு 4 கொடுத்துருக்காங்க. மெல்லம் புலம்பன் பிரிந்தென, இதுதான் செய்தனங்கிற அந்த வாய்ப்பாட்டினுடைய அமைப்பு தான் பிரிந்தன. வெந்திரள் கடுவழி பொங்கா போந்தென, அப்போ போந்தென அப்படிங்கிறது. தன் புனல் வண்டல் உய்த்தென, அப்போ உய்த்தென. மலரார் மளிர் நிறை வந்தென, அப்போ பார்த்தீங்கன்னா பிரிந்தென, போந்தென, உய்த்தென, வந்தன. சரிங்களா? அப்போ இந்த சங்க இலக்கியத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த செய்தனங்கிற அமைப்புடைய இந்த வினையெச்சங்கள் இறந்த காலத்தை உணர்த்தி நிற்கின்றன. சரிங்களா? இப்போ செய்தனங்கிற இந்த இது சங்க கால இலக்கியத்தை பற்றி இறந்த காலம் உணர்த்தி நிற்கின்றன. சரி, இலக்கண உரையாசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க, இந்த இறந்த காலம் உணர்த்தும் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்க. அவ்வகை வினையெச்சங்கள் சங்க காலத்தில் சற்று அருகியே வழங்கியுள்ளன. அப்போவே சங்க காலத்திலேயே இது அருகி வழங்கியிருக்கு. இப்போ இன்றைய தமிழில் இந்த வினையெச்சம் வழக்கத்தில் இல்லை அப்படிங்களாங்க. அப்போ இந்த செய்தனங்கிற வினையெச்சத்துக்கு யார் எல்லாரும் இதில் காமனாக ஒத்து போகிறாங்க. பேராசிரியராக இருக்கட்டும், தெய்வச்சிலையாராக இருக்கட்டும், நச்சினார்க்கினியராக இருக்கட்டும், எல்லாம் இதில் ஒத்து போயிட்டாங்க. இல்லை இல்லை, செய்தனங்கிறது இறந்த காலத்தை தான் உணர்த்துது. எல்லா இலக்கண உரைகாரர்களும் இது இறந்த காலம் உணர்த்தும்னே சொல்லிட்டாங்க. சங்க இலக்கியத்திலே இது சற்று அருகி தான் வழங்கியிருக்கு. இன்றைய தமிழில் இவ்வகை வினையெச்சம் வழக்கில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, செய்யியர். சரிங்க, செய் கூட்டல் இயர். சரிங்களா? செய் அப்படிங்கிறது வினையடி, இயருங்கிறது வினையெச்ச விகுதி. சரிங்களா? இப்போ பாருங்க, இதில் ஒரு 4 கொடுத்துருக்காங்க. உனியர் கையல் வருக, குறுந்தொகையில் உனியர், இதை செய்யற்க. பிணன் உனியர் எருவை எழிய தன் வயிறு அலையர் சென்மோ பிடி உனியர். சரிங்க, குறுந்தொகையிலேருந்து 10-10 1, 2 அகநானூறுலேருந்து கொடுத்துருக்காங்க. சங்க இலக்கியத்தில் இந்த செய்யியர் அமைப்புடைய வினையெச்சங்கள் நோட் பண்ணிக்கோங்க, காரண பொருட்டு வினையெச்சங்களாக செயல்படுகின்றன. என்ன வினையெச்சங்கள்? காரண பொருட்டு வினையெச்சங்களாக செயல்படுகின்றன. சரி, இதில் வெளிப்படை உருபன் இருக்குங்களா? இப்போ இந்நேரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ 4 வினையெச்சங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ இதில் பிரித்து பார்க்கும் பொழுது வெளிப்படை உருபன் இருக்காரு இல்லைங்களா? உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஆன்சர் நான் சொல்லியிருப்பீங்க இல்லைன்னு சொல்லிட்டு. வெளிப்படை கால உருபன் இல்லைங்க. இல்லைனாலும் அவை எதிர்காலம் உணர்த்துகின்றன. சரிங்களா? உரைக்காரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களும் இந்த செய்யியர் அமைப்புடைய வினையெச்சங்கள் எதிர்காலம் உணர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சங்க இலக்கிய உரையாசிரியர்கள் வேறு வகையான காலமும் உணர்த்தி இருக்காங்கங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கதுன்னு பின்கோடில் ஒன்று சொல்லிட்டாங்க. சரிங்க, இந்த பக்கம் வருங்க. இப்போ பாருங்க, இதில் இட்டிய குயின்ற தூரை வயிர் செலியர் ஐங்குறுநூறுங்க, கொண்டல்லாற்றி விண்தலை செரியர் நற்றிணைங்க. இந்த சான்றுகளில் வந்திருக்கிற இந்த செலியர் செரியர், சரிங்களா? இப்போ பாருங்க, மேலே கூட எழுதியிருப்பேன். இதில் செலியர் அப்படிங்கிறதுக்கு சென்று என்றும், செரியர் என்பதற்கு செறிவுற்று என்றும் எழுதுறாங்க உரைக்காரர்கள். உரை எழுதும் பொழுது எழுதுறாங்க. அப்படி எழுதுறதுலேருந்து செய்து அமைப்புடைய வினையெச்சமாக கொண்டுள்ளனர். இது வந்து செய்யற்கு தான். ஆனால் இப்படி எழுதுறாங்க. அதாவது செலியர் அப்படிங்கும்பொழுது செய்யருக்கு வருதுங்க. ஆனால் செலியர் அப்படிங்கிறது சென்றுன்னு சொல்லும்பொழுது என்னவா வருங்க? நீங்களே சொல்லுங்க. செரியர் அப்படிங்கும்பொழுது அது செய்யர். சரி, செரியர் என்பதற்கு உரைக்காரர் என்ன எழுதுறாங்கங்க? செறி உற்றுன்னு எழுதுறாங்க. செலியருக்கு சென்றுன்னு எழுதுறாங்க. சென்று செறி உற்றுங்கிறது வந்து அப்போ எதை என்ன இதில் வருங்க? அது செய்து அமைப்புடைய வினையெச்சமாக வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்வசி படியர் மொய்த்த வல்பு அழி. சரிங்க, இந்த அடியில் அமைந்துள்ள படியர் என்னும் வினையெச்சத்திற்கு எப்படி உரை எழுதுறாங்கன்னா பட்டதாக அப்படின்னு உரை எழுதுறாங்க. படியர் அப்படிங்கிறதுக்கு பட்டதாகன்னு எழுதுறாங்க. எல்வலை நெகிழ்த்தோர் கள்ளல் உரியர். இதில் உரியருங்கிற வினையெச்சத்திற்கு உரை எப்படி எழுதுறாங்கன்னா உறுதலின். அப்போ இங்கே உறுதலின்னு செய்யின் அந்த அமைப்புக்கு போயிடுது. இப்போ புரியுதுங்களா? அதாவது அது செய்யுள் வரியில் இருக்கும் பொழுது ஒரு நம்ம வினையெச்சத்தை பார்க்குறோம். அது வந்து அவங்க உரைக்காரர் எழுதும் பொழுது வர்ற வடிவம் வேற மாதிரி இருக்குல்ல, வினையெச்ச வடிவம் மாறுதுல இல்லைங்களா இங்கே. அப்போ இலக்கிய உரைக்காரர்கள் வினையெச்ச வடிவ அமைப்பு செய்யியராக இருப்பினும், அதாவது ஆக்சுவலாக இருக்கிற அமைப்பு என்ன அப்படின்னா செய்யியர் தாங்க. செலியர் என்ன அமைப்பு வரும்? செய்யியர் தான். செரியர் என்ன வரும்? செய்யியர் தான். படியர் என்ன வினையெச்சம்? அது என்ன வாய்ப்பாடு? செய்யியர் வாய்ப்பாடு தான். உரியர் என்ன வாய்ப்பாடு? செய்யியர் வாய்ப்பாடு தான். ஓகேங்களா? அது செய்யியராக இருந்தாலும் உரை எழுதும் பொழுது அவங்க அதனை வந்து அதே இதில் உரை எழுதும் பொழுது பிற அமைப்பை மாற்றிக்கிறாங்க.
இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு ஒன்றும் குழப்பம் இல்லையே. செழியர் அப்படின்னு மீண்டும் சொல்கிறேன் பாருங்க. இதில் பாருங்கள், ஐங்குறுநூறில் இட்டிய குயின்ற தூரை வயிர் செழியர். சரிங்களா? செழியருங்கிறது என்ன வாய்ப்பாட்டில் வருதுங்க? செய்யியர் வாய்ப்பாட்டில் வருதுங்க. சரிங்களா? ஆனால் உரை எழுதும் பொழுது செழியர் அப்படிங்கிறதுக்கு சென்று அப்படின்னு உரை எழுதுறாங்க. அப்போ அந்த இடத்துல சென்று அப்படிங்கிறது என்ன வாய்ப்பாடுங்க? சென்றுங்கிறது செய்யர் வாய்ப்பாடு எப்படி வரும்? அப்போ சென்றுங்கிறது செய்து அமைப்புடைய வினையெச்சமாக வருது இல்லைங்களா? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது செய்ய. சரிங்க, இதில் பாருங்க, செய் கூட்டல் இய, செய் வினையடிங்க, இய வினையச்ச விகுதிங்க. ஒரு 4 பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாங்க. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன செத்தன காணிய சென்ற மடநடை நாரை. சரிங்களா? வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன. சரி, காணிய வருதும் யாமே. சரி, வெவ்வங்கழுளி தவ்வென குடிக்கிய, இது குறுந்தொகை. காணிய சென்ற இரவல் மாக்கல் புறம். சரிங்க. இப்போ சங்க இலக்கியத்தில் செய்ய அமைப்புடைய வினையெச்சங்கள் காரண பொருட்டு வினையெச்சங்களாகவே செயல்படுகின்றன. ஏற்கனவே நம்ம பார்த்தோங்களே, அதே மாதிரி தான் இங்கேயும் காரண பொருட்டு வினையெச்சங்களாகவே செயல்படுகின்றன. செய்ய அமைப்புடைய வினையெச்சங்களில் வெளிப்படை உருபு இருக்குங்களா? நீங்கள் பாருங்களேன், செய் கூட்டல் இய, இதில் வெளிப்படை உருபன் கால உருபன் இருக்குங்களா? இல்லை. உங்களுக்கு தெரியும், நல்லா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அப்போ வெளிப்படையாக இதில் வந்து கால உருபன் இல்லைனாலும் இது எதிர்காலம் உணர்த்துகின்றன. செய்ய அப்படிங்கிறது எதிர்காலம் உணர்த்துகின்றன. இலக்கண உரையாசிரியர்களும் செய்ய அமைப்புடைய வினையெச்சங்களை எதிர்காலம் உணர்த்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்கங்க. இப்போ செய்யியர் என்பதும் செய்யிய என்பதும் சொல் வடிவில் வாழியர் வாலிய வாழிய அப்படிங்கிற வியங்கோல் வினைமுற்றுகள் போல இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்கிறாங்க. செய்யியர் செய்ய அமைப்புடைய வினையெச்சங்கள் ரொம்ப குறைவாக தான் சங்க இலக்கியத்தில் இருக்குங்க. அப்போவே குறைவாக தான் இருந்திருக்குன்னா பாருங்களேன். அடுத்தது செயின். சரிங்க, செய் கூட்டல் இன், செய் வினையடி, இன் அப்படிங்கிறது வினையெச்ச கட்டுப்பாட்டு உருபுங்கிறாங்க. பாருங்க, இந்த அமைப்புடைய வினையெச்சங்கள் நிறைய மிகுந்து இருக்குதுங்க, மலிந்து காணப்படுகிறது, நிரம்ப காண கிடக்கின்றன. இதில் மற்ற இதெல்லாம் பார்த்தோம்னா அருகி இருக்குன்னு, இது நிரம்பவே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னா செய்யினும் செயின், இன்னா செய்யினும் இனிது தலை அழிப்பினும் கொன்னுஞ் சிவப்போல் காணின் வெண்வேல் அகநானூறு வேம்பின் பைங்கா என் தோழி தரினே தேம்பூங்கட்டி என்ற நீர். நீங்கள் படிச்சிருப்பீங்க இது குறுந்தொகையில். கலித்தொகையில் யான் நோக்கின் மெல்ல இறைஞ்சும் தலை. அப்போ சங்க இலக்கியத்தில் இந்த செயின் அமைப்புடைய வினையெச்சங்கள் கடப்பாட்டு வினையெச்சங்களாக செயல்படுத்தி நோட் பண்ணிக்கோங்க. கடப்பாட்டு வினையெச்சங்களாக செயல்படுகிறது. சரிங்க, இதை ஒவ்வொருத்தரும் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. சேனாவரையர் என்ன சொல்கிறாருன்னா, செயின் அமைப்புடைய வினையெச்சங்கள் முக்காலம் உணர்த்துங்கிறார் சேனாவரையர்.
அடுத்தது இந்த செய்யினில் வெளிப்படை கால உருபு இல்லைங்க, அது நமக்கு நல்லா தெரியும். இப்போ சங்க இலக்கியத்தில் செய்யின் அமைப்புடைய வினையெச்சங்கள் சூழ்நிலைக்கேற்ப முக்காலமும் உணர்த்துகின்றன எனலாம் அப்படின்னு கருத்து இருக்குதுங்க. ஆக மொத்தம் சங்க இலக்கியத்தில் இந்த அமைப்புடைய வினையெச்சங்கள் நிரம்ப இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வரோங்க செய்யின்லங்க. அடுத்தது செய்ய, செய் கூட்டல் ஆ, சரிங்களா? இது வினையடி, இது வினையடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிறது வினையெச்ச விகுதிங்க. இதில் பாருங்கள், என் செய்ய பசக்கும் தோழி என் கண்ணே ஐங்குறுநூறு, செயனின்ற பண்ணினுட் செவிச்சுவை கொள்ளாது கலித்தொகை, கண் தர வந்த காம ஒல்லெறி குறுந்தொகை, அலமரல் வருத்தம் தீர யாழ நின் நற்றிணை. சரிங்க. இப்போ இதில் செய்ய நல்லா தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செய்ய அப்படின்னா செய்யவே வராது எல்லாத்துலையும். செய்யங்கிற வாய்ப்பாடை பின்பற்றி வரக்கூடிய அமைப்புடைய வினையெச்சங்கள் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்போ செய்ய அமைப்புடைய வினையெச்சங்கள் வெளிப்படை கால உருபன் இல்லை. இதுலேயும் வெளிப்படையாக காலம் உணர்த்தக்கூடிய உருபன்கள் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கால உருபன் இல்லைன்ட்டு. சங்க இலக்கியத்தில் செய்ய அமைப்புடைய வினையெச்சங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப முக்காலமும் உணர்த்துதுங்க. இலக்கண உரைக்காரர்களும் செய்ய அமைப்புடைய வினையெச்சங்கள் முக்காலம் உணர்த்துதுன்னு தான் சொல்கிறாங்க. இதுவும் சங்க இலக்கியத்தில் நிரம்ப கிடைக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. செய்ய. கடைசியாக செயற்கு, செயல் கூட்டல் கு, வினையெச்ச காரண பொருட்டு உருபன். இது காலம் கிடையாது, காலம் காட்ட வெளிப்படையாக காட்டக்கூடிய உருபன், வினையெச்ச காரண பொருட்டு உருபன். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா சேனாவரையர் இதில் என்ன சொல்கிறார்? சேனாவரையர் செயற்கு என்னும் வினையெச்சம் உருபேற்று நின்று தொழிற்பெயரோடு ஒப்புமை உடைத்தாயினும் உருபும் பெயரும் தொழிற்பெயர். ஆமாம், செயல்ங்கிறது தொழிற்பெயர் தானுங்களே. செயல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். சரி, தொழிற்பெயரோடு ஒப்புமை உடைத்து தான் இருக்குது, உருபு ஏற்றிருக்கு, வினையெச்சம் உருபேற்று. சரி நின்று தொழிற்பெயரோடு ஒப்புமையோடு இருந்தாலும் உருபும் பெயரும் ஒன்றாகாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்க்குறதுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க. சங்க இலக்கியத்தில் செயற்கு அமைப்புடைய வினையெச்சங்கள் இதுவும் காரண பொருட்டு வினையெச்சமாக தான் நமக்கு இருக்குது. இதில் பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இது அவங்க விளக்கம், இது நமக்கு தேவையில்லை. இதில் பாருங்கள், எதிர்காலம் சேனாவரையரும் தெய்வ சிலையாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வினையெச்சம் எதிர்காலம் உணர்த்தும் அப்படின்னே சொல்கிறாங்கங்க. சங்க இலக்கியத்தில் ரொம்ப அருகி தான் இது காணப்படுது. இலக்கண நூலை நம்ம நன்னூலார் வினையெச்சங்களை தொகுத்து கூறும்பொழுது இந்த செயற்கு வினையெச்சத்தினை குறிப்பிடலை, அது நமக்கு தெரிஞ்சிருக்கும், நன்னூல் படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்குங்க. அடுத்து இதோட 9 முடிஞ்சிருங்க. செய்யா ஒன்று இருக்குங்க. இது பாருங்கள், ஏன் 9 தானே சொன்னீங்க, இப்போ என்ன இது இன்னொன்று அப்படின்னு சொல்லாதீங்க. அது நம்ம தொல்காப்பியர் சொல்கிறாரு. செய்யா என்னும் வினையஞ்சி கிளவியும் அவ்வியல் தெரியாது என்மனார் புலவர். எவ்வியல் அதுதான் பாருங்க. செய்யா என்னும் வினையெச்சத்தினை நச்சினார்க்கினியரும் கல்லாடனாரும் செய்யூ என்னும் வினையெச்சத்தோடு தொடர்பு படுத்தி கூறுவர்.
அதுதாங்க, அதோடு சேர்த்துக்குவாங்க செய்யுங்கிறதோட. இது பாயிருள் நீங்க பகல் செய்யா எழுதுரு ஞாயிறு அன்ன அவன் வசையில் சிறப்பு, மலைபடுகடாம். நுதிவேல் கொண்டு நுதல்வியர் துடையா, புறநானூறு. பசிபடு மருங்குலை கசிப்புகை தொழா, புறம். இதில் தெய்வ சிலையார் செய்யா அமைப்புடைய வினையெச்சங்கள் இறந்த காலம் அல்லது நிகழ்காலம் உணர்த்தும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்தது இதிலே வெளிப்பட கால உருபன் வந்து கிடையாது. ஆனால் சங்க இலக்கியத்தில் வந்து இந்த செய்யா அப்படிங்கிறது இறந்த காலமே உணர்த்தி நிற்கின்றது. இது சங்க இலக்கியத்தில் இவ்வகை வினையெச்சங்கள் குறைவாகத்தான் இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பகுதியில் ஒவ்வொரு வினையெச்சமும் எந்த வினையெச்சம்